Yes, I am in love with தலைவர். வார இறுதியில் அட்லீஸ்ட் நம்ம தலைவரை தரிசிக்கலைன்னா நமக்கு எதுக்கு இந்த குடிப்பழக்கம்? இந்த வீக்கெண்டுக்கு தலைவரின் தரிசனம் சிறப்பாக, அது கூட ஒரு சூப்பரான side dish viral fish fry அப்படின்னு சொல்லி இப்போ சொல்கிறாங்க. இந்த வைரல் ஃபிஷ் ஃப்ரை என்ன அப்படிங்கிறத லாஸ்ட்ல சொல்கிறேன். வார இறுதி காலையிலேயே எழும்பி ட்ரெஸ் எல்லாம் வாஷிங் போட்டுட்டு எடுத்து காயம் போட்டுட்டு ஸ்ட்ரைட்டாக ஃபிஷ் மார்க்கெட்டுக்கு போனேன். கொஞ்சம் பாம்ஃப்ரெட்டு ஃபிஷ் க்ளீன் பண்ணி வாங்கினேன். சமையல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தலைவரில் ஒரு கட்டிங். தலைவரை மோந்து பார்த்துட்டு குடிக்கிறது சும்மா வேற லெவல் கிக். ஒரு 60 ml ஊற்றி கொஞ்சமாக சோடாவும் ஆட் பண்ணி சிப் பண்ணிட்டு சமையல் களத்தில் குதிச்சிட்டேன். கொஞ்சம் சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு, கடுகு, சீரகம், மஞ்சள் பொடி, வத்தல் பொடி, மல்லிப்பொடி, சீரக பொடி, கொஞ்சம் கறிவேப்பிலை, ஹாஃப் லெமன் எல்லாம் எடுத்து வச்சுட்டு இரும்பு தோசைக்கல்ல எண்ணெயை ஊற்றி தாளிச்சிட்டு வெங்காயம், பூண்டு அண்டு எல்லா மசாலாவையும் ஆட் பண்ணேன். அப்புறம் மேலோட்டமாக கொஞ்சம் பரவலாக உப்பை போட்டுட்டு அது கூடவே ஒரு ஹாஃப் லெமனை பிழிஞ்சு விட்டேன். கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணி மசாலாவை வேக வச்சேன். வெந்ததுக்கு அப்புறம் ஃபிஷ்ஷை மசாலாவில் மிதக்க விட்டேன். கண்கொள்ளா காட்சி. மசாலாவை மீனில் எல்லா இடத்துலையும் படும்படி மிக்ஸ் பண்ணிட்டு ஃபிஷ்ஷை மாற்றி மாற்றி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தேன். ஃபஸ்ட்டு ஊற்றுன ஒரு பெக்கில் அடுத்த ஒரு சிப்பை அடிச்சிட்டு மசாலாவை கொஞ்சம் நக்கி பார்த்தேன். ஸ்ட்ரெயிட்டாக 1990க்கு ட்ராவல் பண்ணிட்டேன். எனது ஊர் கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு கிராமம். எங்கள் ஊரில் டெய்லி ஸ்பெஷல் அப்படின்னு சொன்னால் வெறும் கறி மற்றும் மீன் அவிச்சது. வெறும் கறி அப்படின்னா வெந்தய குழம்பு, மீன் அவிச்சது அப்படின்னா வாழை மீனாக இருக்கும், இல்லைன்னா சாலை மீனாக இருக்கும். பெரும்பாலும் சாலை மீன் தான். அந்த டேஸ்ட்டுக்கு இன்னைக்குள்ள எந்த ஒரு ரெசிபியும் ஈடாகாது. ரெடியான ஃபிஷ்ஷை எடுத்து வச்சுட்டு அகைன் ஒரு பெக்கை சிப் பண்ணிட்டு ஃபிஷ்ஷை ட்ரை பண்ணேன். சொர்க்கமே என்றாலும் நம்ம தலைவர் போல வருமா? Cheers guys, drink responsibly.